இன்னைக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம ப்ரீடிங் போட போறோம். இவங்களுமே செம்ம அழகா இருப்பாங்க. இந்த ஒயிட் கிரவுன் டைல் மேலு, பிங்க் கலர்ல இருக்கிறது ஃபீமேலு. பயங்கரமா எக்லோட இருக்குது. குறைஞ்சது நூறு எக்ஸுக்கு மேல லே பண்ணும். ரெண்டுத்தையும் தனித்தனியா செப்பரேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ப்ரீடிங்க்கு தேவையான செட்டப் ரெடி பண்ணிடலாம். ஒரு சாக்லேட் பாக்ஸை மேல மட்டும் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஃபில்டர் வாட்டர் ஊத்திக்கிறேன். இதுல செப்பரேட் பண்ண மீனை டெம்பரேச்சர் செட் ஆகிறதுக்காக கொஞ்ச நேரம் வச்சிடலாம். கொஞ்சமா ப்ளூ மெடிசன் ஆட் பண்ணிக்கிறேன். வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ முதல்ல ஃபீமேலை ரிலீஸ் பண்ணிடலாம். ஒரு வாட்டர் பாட்டில மேலையும் கீழே இந்த மாதிரி கட் பண்ணிருக்கேன். இதை வச்சு இந்த ஃபீமேலை லாக் பண்ணிடலாம். இப்போ இதுல மேலே ரிலீஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது மேல் ஃபீமேலை அட்ராக்ட் பண்ணும். விட்ட உடனே வேலையை ஆரம்பிச்சிட்டான் பாருங்க. சின்னதா ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை கட் பண்ணி போட்டுறேன். ஒரு சின்ன பீஸ் வாதாம் லீஃபும் போட்டுறேன். இப்படியே நம்ம விட்டுறலாம். அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது இந்த பிளாஸ்டிக் பேப்பர்ல மேல் வந்து பபிள் நெஸ்ட் கட்டிரும். இப்போ நம்ம ஃபீமேலே ரிலீஸ் பண்ணிடணும். இப்படியே ஒரு நாள் ஃபுல்லா விட்டுறணும். அடுத்த நாள் மேலும் ஃபீமேலும் சேர்ந்து எக் லே பண்ண ஸ்டார்ட் பண்ணிரும். ஃபீமேல் போடுற எக்கை மேல் கேட்ச் பண்ணி பபிள் நெஸ்ட்ல வைக்கும். எக்ஸ் ஃபுல்லா லே ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிட்டாலே நம்ம வந்து ஃபீமேலை பிரிச்சு போட்டுறணும். ரெண்டு நாளைக்குள்ள முட்டையில இருந்து குஞ்சு வர ஆரம்பிச்சிரும். குட்டிங்களால நீந்த முடியாது. மேல் வந்து கேட்ச் பண்ணி பபிள் நெஸ்ட்ல வைக்கும். குட்டிங்களுக்கு ரெண்டு நாளைக்கு தேவையான ஃபுட் அது வயிற்றுல இருக்கும். நம்ம வந்து ஃபுட்டு போட தேவையில்லை. ரெண்டு நாளைக்கு அப்புறம் மேலையும் பிரிச்சு தனியா போட்டுறணும். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபீடா நான் ஆர்டிமியா கேப்சூல் தான் கொடுக்க போறேன். வினிகரியிலும் கொடுக்கலாம். வினிகரியில் கொடுத்தா ரிசல்ட் நல்லா இருக்கும். மறக்காம இந்த எல்லா ப்ராசஸ்க்கும் ஒரு துணியை போட்டு மூடி வச்சிருங்க. இல்லைன்னா கொசு வந்து முட்டையை போட்டுரும். Very very dangerous. நம்ம லாஸ்டா ஒரு ப்ரீடிங் வீடியோ போட்டிருப்போம். நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இதோட அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க.